குளித்தலை நகராட்சி பகுதியில் பல்வேறு வளர்ச்சி பணிகளுக்கு ரூபாய் 5,89,00,000 மதிப்பீட்டில் பூமி பூஜை செய்து சட்டமன்ற உறுப்பினர் பணியை துவங்கி வைத்தார். கரூர் மாவட்டம் குளித்தலை நகராட்சி பேருந்து நிலையத்தில் புதிய பொது கழிப்பிடம் கட்டுதல் ரூபாய் 36,28,000 மதிப்பில் பூமி பூஜை பணி நடைபெற்றது. இந்த பணிக்கு நகர்மன்ற தலைவர் சகுந்தலா பல்லவி ராஜா தலைமை வகித்தார். நகராட்சி துணைத் தலைவர் கணேசன், நகராட்சி ஆணையர் நந்தகுமார், பொறியாளர் கார்த்திகேயன் ஆகியோர்கள் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக குளித்தலை MLA மாணிக்கம் பூமி பூஜை செய்து பணியை துவக்கி வைத்தார். மேலும் இதே இடத்தில் சங்கிலிராயன் கோவில் தெரு, புதிய புதுக்கோட்டை தெரு, சேதுரத்தினம் பிள்ளை தெருவில் பகவதி அம்மன் கோவில் தெரு, பெரியபாலம் பகுதி, மணத்தட்டை மேலக்குடி தெரு ஆகிய பகுதிகளில் புதிய கழிப்பிடம் கட்டுதல், சத்தியமங்கலம் உரக்கிடங்கில் புதிதாக 5 மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட வளமீட்பு மையம் அமைத்தல், தமிழ்நாடு நகரப்புறச்சாலை மேம்பாடு திட்டம் 2024-25 கீழ் குளித்தலை நகராட்சி பகுதியில் புதிய சிமெண்ட் சாலை அமைத்தல், அதற்கான பூமி பூஜையும் நடைபெற்றது. தொடர்ந்து தெப்பக்குளம் வளாகத்தில் கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ரத்தினகிரீஸ்வரர் திருக்கோவில் குளம் பணி ரூபாய் 52 லட்சம் பூமி பூஜையும் MLA மாணிக்கம் கலந்து கொண்டு பணியை தொடங்கி வைத்தார். மொத்தம் 10 வளர்ச்சி பணிகளுக்கு ரூபாய் 5,89,36,000 மதிப்பில் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் திமுக மாநில வர்த்தக அணி துணை செயலாளர் பல்லவி ராஜா, மாவட்ட தொண்டரணி பொறுப்பாளர் பாலசுப்ரமணியன், நகர துணை செயலாளர் செந்தில்குமார், பொருளாளர் தமிழரசன் மற்றும் நகராட்சி கவுன்சிலர்கள், பணியாளர்கள், திமுக பிரமுகர்கள், ஒப்பந்தக்காரர்கள் கலந்து கொண்டனர்.
நமஹ சர்வமங்கள பிராப்திரஸ்து. भारतवर्षे भरतखण्डे मेरोः दक्षिणे पार्श्वे दण्डकारण्ये सहाब्दे अस्मिन् वर्तमाने व्यवहारिके षष्ठी संवत्सराणां मध्ये शुभनक्षत्र सुपरा
எங்க இருந்தாலும் அதை எடுக்க மாட்டேன். நம்மளுக்கு
ஓம் ராஜாதிராஜாய பிரசங்க சாகினே நமோ பஜம்பேஸ்வராய குருமஹ சமேகா மங்கா மகாமாய மத்யம் காமேஸ்வரோ வை மனோதசாத ஆரம்பாக்கால புண்ணியாவசன பூஜ்யாம் சர்வமங்கள பிராப்திரஸ்து.
பாருங்கப்பா.
வாங்க அண்ணா.
சுத்துங்க.